இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமுக்கத்துக்கு முன்னாடியே ஒரு தரமான கடையில் வந்தால் வடை சாப்பிட வந்திருக்கோம். சன் ஃபார்ம் ரைஸ்.
வாங்க மாப்பிள, வாங்க மாப்பிள. அண்ணே வாண்ணே. அண்ணே மாப்பிள, தரமான கவனி கஞ்சி தான் இருக்குது.
ம்
கவனி கஞ்சி, இது தேங்காய் பால் கஞ்சி உலகம். ஏண்ணே
ஆமாம்,
ஆமாம்.
அண்ணே வணக்கம்ண்ணே.
ஆ வணக்கம்.
வாங்க. வடையெல்லாம் பார்த்தியா மாப்பிள? வடையெல்லாம் நல்லா பிரமா. அக்கா அது என்ன வடைக்கா?
வாழைப்பூ வடைங்க சார்.
கொடுங்க, ஒரு வடை கொடுங்க.
சட்னி வச்சு சாப்பிட்றீங்களா
கொடுங்க, வைங்க. நீங்கள் என்ன வச்சாலும் ஆசை சாப்பிட்ற மாதிரி தான்.
என்ன ஆசையில் வாங்கிடுவேங்கிறீங்களா?
ஆமாம்
ஆ சரிங்க.
அண்ணே, ஒரு கவனி கஞ்சி.
ஆ சரிங்க. ஆ சரிங்க சார். ஆ ஃபோன் பண்ணுங்க.
உங்களுக்கு வைக்கல.
அம்மா ஒரு வடை கொடுங்க போதும்
ஆ
சார். வாங்க, இங்கே கவனி கஞ்சி இருக்குது.
ஆ
கவனி கஞ்சி.
கவுனி கஞ்சி 3. வேறு என்ன வேணும்?
ஆ வடை வாங்கிட்டேன்.
வடை எத்தனை?
வடை 3 வடை தான்.
சார்? உங்களுக்கு வாழைப்பூ வடைங்களா
சந்தோஷம்.
கஞ்சி எத்தனை சார்?
ஆமாங்கம்மா, வாழை. ஆ ரெண்டு இன்னொரு வாழைப்பூ வடை. அண்ணே இது ஊற்றுங்கண்ணே கவனி கஞ்சி.
மோர் கஞ்சி.
ஆமாம், 3 வடை 3 இது.
வடை வைக்காம விட்டீங்களே. ஆ இந்த வரேன் அம்மா, ஒரு வடை கொடுங்க சார்.
இருங்க, கை கட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ சரிங்க.
பார்சல்மா, பார்சல்
ஆ
அண்ணே இது என்ன? ஐயா ஐயா வாங்க ஐயா.
பார்த்த மாதிரி இருக்கு.
ஐயா ஐயா யூடியூப் போடுறேன் நான். ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
அதான் கரெக்டாக தெரியுது.
சாப்பிடுங்க,
கலக்கி எடுக்கிறாரு.
சாப்பிடுங்களாங்க?
இல்லை, நான் சாப்பிட்டேன்.
ஆ சரி, சந்தோஷம்.
நம்ம கடை சாப்பிட்டு.
அப்படி உங்கள்ட்ட வீடியோ போட்டுட்ருக்கேன்.
ஆ
உங்கள் கடை தானா?
ஆமாம், வேண்டிய கடை.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
பாப்பா, உங்க நிகழ்ச்சி நல்லா இருக்கு.
அப்படியாண்ணே? சரி, சந்தோஷம் சந்தோஷம். சாப்பிடுங்க அது.
இல்லை, இப்போ சாப்பிடு.
சரி சரி. ஆ நல்லதுங்க அண்ணா, எனக்கு இது கொடுங்கண்ணே.
ஆ இதை ஊற்றுறேன் சார்.
நிகழ்ச்சி நல்லா
இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர், ஊமச்சி உலகம், மதுரை 14.
ம் ம் ஆ இந்த துவையல் வைக்கிறேன் சார்.
உள்ளே இருக்கார் ஒரு சார். அண்ணே துவையல், இது துவையல் தான் முக்கியம்ண்ணே.
அது
துவையல் இருக்கா அதுக்கு?
இந்த கவனி கஞ்சிக்கு மெயினே துவையல் தான் மாப்பிள்ளங்க.
என்ன ஆகும் சொல்றீங்க?
தேங்காய் பால் கஞ்சி, மோர் கஞ்சி.
வேறு லெவலாக இருக்கு மாப்பிள்ள. அதுக்கு அண்ணன் ஒரு ஸ்பூன் வைப்பார் பாருங்க, வேறு லெவலாக இருக்கு.
ம்
அந்த ஸ்பூனு தான் வேறு லெவல். என்ன ஸ்பூனை காணாமா
ஸ்பூன் இல்லை உங்களுக்குன்னு. போங்க,
மாப்பிள்ள? இங்கிட்டு வந்துருங்க மாப்பிள்ள.
அங்கிட்டு வாங்க, தள்ளி போங்க.
எங்கிட்டு போகிறது?
ம்
வாங்க, அப்படியே ஆக்கிட்டே போவோம் மாப்பிள்ள.
என்ன ஆகும்?
இயற்கையில், அதாவது இயற்கையில் வளர ஃபுல்லாகவே இயற்கை தான்.
ஆ
ஆமாம்,
அந்த இருக்கு, போங்க. ஸ்பூன் உங்களுக்கே வந்துருச்சு, நீங்கள் கேட்டனால.
ம் ஆ ஒன்று வச்சுக்கோங்க, ஒன்று.
வேணாம்ண்ணே வேணாம்ண்ணே. அண்ணே இதெல்லாம் என்னன்னு ரிப்ளை பண்ணுங்க.
ம்
என்னன்னு இதெல்லாம் இதெல்லாம் ஆ
ஆர்கானிக் ஐட்டம் சார். இதெல்லாம் ஆர்கானிக் கடை.
ம்
இயற்கை முறையில் தயாராகிற காய்கறி பழங்கள் ஆர்கானிக்.
நல்லா ஓங்கி பேசுங்க. ஃபுல்லாக ஆர்கானிக்கு.
ஆமாம் சார், ஆர்கானிக் ஐட்டம் தான் எல்லாமே.
இது என்னது?
ஏன் சார் இது சாமை பொங்கல் இது கருப்பு கவுனி கஞ்சி சார்.
என்ன இது என்னது?
அது மோர் குழம்பு கஞ்சி.
கருப்பு கவுனி.
ம்.
கற்பூரசினி.
தர்பூசணியா?
கருப்பு கவுனி, கருப்பு கவுனி
கருப்பு
கருப்பு கவுனியா?
கஞ்சி, கருப்பு கவுனி அரிசி கஞ்சி.
கவுனி கஞ்சி. என்ன சொல்றேன்? இல்லை என்ன பூரா சுடுதண்ணியா போடுறா?
ஆமாம் சார், சிறுதானிய ஐட்டம், சிறுதானிய கம்பு, கேழ்வரகு, கேப்பை, அதை தயாராகிற தோசை மாவு, சப்பாத்தி மாவு, இது எல்லாமே இருக்கும் சார்.
ம் ஆ ம்
ஆர்கானிக் ஐட்டம்.
சார் வந்துட்டாரு, லட்சுமி ஓனர், அவர் போய் கொடுங்க.
ஆ யார் சார்? சரி சரி சார்.
நாங்கள் தான் பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். பூரா இயற்கை.
கடலை எண்ணெயெல்லாம் செக்கில் நாங்களே ஆட்டுறோம் சார்.
அப்படியா?
ஆமாம் சார், எண்ணெயெல்லாம் கம்மி, நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய்.
ஓ
இது கூட ஆர்கானிக்கா?
இதுக்காக ஆமாம், இயற்கை முறையில் விளைவிக்கிற எங்கள் சொந்த பண்ணையிலேருந்து வர்ற காய்கறி, பழங்கள் எல்லாமே இருக்கும் சார்.
ம், பார்த்தாலே தெரியுது. அப்படியா? ம்,
மாப்பிள
நல்லா இருக்கும் சார்.
தேங்காய் சட்னி சூப்பர் மாப்பிள.
என்ன மாமா சொல்றது, அப்படியே தெரியுது பாருங்க.
இங்கே வர செக்கு எண்ணெயா
அச்சசெல்லாம்
பூரா இவங்களே தனியாக தயார் பண்ணுறது மாப்பிள.
போனா செய்வாங்களோ?
ஆமாம்,
நல்லா இருக்கு.
ஏழு ஒரு கஞ்சி.
ஓ, இதுதானா?
ம், கவுனி கஞ்சி, கவுனி கஞ்சி. உளுந்து பிரண்ட அப்பளம், உளுந்து உளுந்து கருப்பு அப்பளம், உளுந்து வந்து கருப்பு.
ம்,
என்ன எண்ணெய் எப்படி இருக்கு மாதிரி எண்ணெயெல்லாம் இருக்கியா?
நிறையா இருக்கேன் மாமா.
செக்கு எண்ணெய் என்ன ரேட்டு வருது மாப்பிள?
எங்க நல்லா வெள்ளையர்னு இருக்கு, நல்லா
500 ரூபா வருது மாப்பிள செக்கு எண்ணெய்.
ஒரிஜினலு, எந்த கலப்படமும் இல்லாம.
ஆமாம், செக்கு, நாட்டு செக்கு. ஆ,
அதானா மாமா?
சுத்தமான எண்ணெய். பழங்கள்லாம் பாருங்க, சுத்தமாக நாட்டு பழம், ஃபுல்லாக ஆர்கானிக்கு.
அந்த என்ன கலரு? பழங்கள்லாம் நல்லா தெரியுதுல.
ம், இந்த உருண்டையை பாருங்க. அண்ணனே வடை மாஸ்டர்.
இது என்னது?
என்ன வா அண்ணனே வடை மாஸ்டர் போட்டீங்களா?
மீன் மக்கரா போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அவ்வளோ பாகவதியா?
முட்டையை பாருங்கம்மா.
ம்,
மாமா முட்டையை பாருங்க, நாட்டுக்கோழியை.
ஐயா நாட்டு கோழி முட்டை
நிறைய பேர் கடைக்கு நின்றுக்கிட்டு இருந்தாங்க இங்க.
இங்கே வந்து கிடைக்குமையா நம்ம தல்லாவளத்தில்? இப்போ பத்தியா நெய்யை பற்றியா? சுத்தமான நெய் மாப்பிள்ள.
ஓ,
என்ன அது எதுவும் போட்டு போயிடுமா? நைஸா ஆட்டை போட்டு போயிடுமா?
எதோ
பைய இல்லை மாப்பிள்ள, கண்டுபிடிச்சி விடுவாங்க.
என்னம்மா கொட்டிக்கங்கன்றேம்மா, முழுங்கிங்க மாமா, அங்கே போய் கக்கிக்கிடுவோம்.
கேமரா இருக்கு, வேணாம் சாமி மாட்டிக்கிடுவோம். என்ன சொல்றீங்க? முழிக்கிறோமா? தப்பு மாப்பிள்ள, வேணாம் மாப்பிள்ள.
ரத்தாளி அரிசி, இது என்ன புதுசா இருக்கு?
ம்
ரத்தாளி அரிசி,
மாப்பிள்ள எங்கே வரும் மாப்பிள்ள?
கருப்பு கவுனி அரிசி.
கருப்பு கவுனி இது இந்த
சமைக்கலாமா அதை?
இப்போ சாப்பிட்றோம்லங்க, இதுதாங்க கருப்பு கவுனி.
இல்லைம்மா, அதை சமைக்கலாமான்றேன்.
சமைக்க முடியாது இருந்தால் சாப்பாடாக்கி நம்ம சாப்பிடலாம். தான் மோரில் கலந்து.
கஞ்சி மாதிரி நல்லா
ம், சுகருக்கு நல்லது.
நல்லா இருக்கு. அவுள் மாதிரி.
ம், அவ்வளோதான்.
கடலை மிட்டாய், கடலை மிட்டாயம்மா.
சரி மாப்பிள்ளை, எதனாலும் போட்டுருவோமா?
புரியல, அது எவ்வளோம்மா ரேட்டு?
இது போட்டுருவோமா? ஏதாவது
ரேட்டை பாருங்கம்மா, கம்மியாக இருந்தால் வாங்கிட்டே போயிடுவோம்.
55.
அப்புறம் என்ன வாங்கிட்டே போயிடலாம். ஆமா
நமக்கு வாங்குற பழக்கம் தான் இல்லையங்க. என்ன எடுத்து போட்டுருவோமா டக்குன்னு பையில? கீழே டவுசர், பெரிய டவுசர் போட்டு வரீங்க மாமா.
போடுங்கன்றேன். என்ன கரும்பெல்லாம் இருக்கு?
போடுறான் இங்கே வரும் மாப்பிள்ள. இதே மாப்பிள்ள நாட்டு சுரக்கான்றது, நாட்டு சுரக்கால், நாட்டு சுரக்கடா, தண்ணி பழமா?
இதானே இது தண்ணி பழம். சுரக்காவா? இப்படிதானே மாமா இருக்கு தண்ணி பழம் பச்சையா?
நாட்டு சுரக்கா மாப்பிள்ள, சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கே.
இங்கே ஒரு மோரை பாரு.
இதெல்லாம் பாலா மோரா?
மோர் அக்கா, மோர் எவ்வளோக்கா?
மோர் எவ்வளவு?
பரவாயில்லையாம்மா. நெய் எடுக்காத மரம்.
வெண்டிக்காய் பரமப்பிள்ளை சூப்பர் வெண்டிங்க தான். எப்படி
சார்? இதெல்லாம் அந்த போர்டு, அந்த போர்டில் எழுதி போட்டுருக்காங்க.
அண்ணே?
போர்டு போர்டு
அப்படியா? வா மாப்பிள்ள.
என்னென்ன வாங்கிங்க? சன் இயற்கை வேளாண் பண்ணை, சன் இயற்கை வேளாண் பண்ணை.
சரிண்ணே. அண்ணே நீங்களே சொல்லிடுங்க, வாங்க இங்கிட்டு வாங்க.
இந்தானே மைக்.
ஆ
வச்சு பேசுங்க, மைக் வச்சு.
ஆ சரி சார். அந்த ஓனர் வந்து சன் பாலிமர் ராஜா சார். அவர் வந்து சன் இயற்கை வேளாண் பண்ணைன்னு சொல்லி செங்குளம் பக்கத்தில் இந்த விவசாய நிலம் வச்சுருக்காங்க.
ஆ நல்லா ஊகி பேசுங்க.
400 ஏக்கர் ஃபார்ம் இது.
என்ன சொல்கிறீங்க?
இதில் வந்து ஆமாம் சார், ஃபார்ம் வந்து அதில் வந்து உரம் எதுவும் செயற்கை உரம் சேர்க்காம இயற்கை முறையில் அந்த ஃபார்மில் வந்து இது எல்லாமே உற்பத்தி பண்ணுறாங்க. காய்கறி, பழங்கள், வாழைப்பழம், வேறு மாடு, கரு மாடு, அதில் வர பால், மோர், நெய் எல்லாமே இங்கேருந்து உற்பத்தி பண்ணி.
எண்ணெயெல்லாம் இருக்கு, செக்கு எண்ணெயெல்லாம்.
ஆமாம், செக்கு எண்ணெயெல்லாம் செக்கில் இயற்கையாக நாங்களே செக்கில் ஆட்டுறது.
ம்
செக்கில் ஆட்டி நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இது எல்லாம் இங்கே வந்து நாங்கள் சேல்ஸுக்கு வச்சுருக்கோம். எல்லாமே நல்லாயிருக்கும் சார் எங்கள் கடையில் பொருள் எல்லாமே. Thank you.
கடல மிட்டாயில் இருக்கண்ணே.
கடலை மிட்டாய், கடலை மிட்டாய் இது எங்கள் சாருடைய ஆர்கானிக் குரூப்பில் வந்து எங்கள் சார் இதில் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க.
எந்த ஊர் கடல மிட்டாய் இது? அப்படியா?
ஆமாம், இது போக இது அரிசிலாம் இயற்கை முறையில் இங்கே விளைவிக்கிறாங்க. ஆத்தூர் கிச்சிலி சம்பா, மட்டை அரிசி, மாப்பிள்ளை சம்பா, இது எல்லாமே எங்கள் இருக்குது சார்.
ஆ மதுரை கிச்சிலி சம்பா, மாப்பிள்ளை சம்பா இருக்கா?
மாப்பிள்ளை சம்பா எங்கள் ஃபார்ம்லேருந்து எல்லாமே இங்கேருந்து வருது சார்.
ஓகே சார், ஓகேண்ணே.
காய்கறிலாம் இருக்குது சார். காய்கறிலாம் இயற்கை பார்த்துருக்கீங்களா?
இல்லை பார்த்தேன், காய்கறிலாம் பார்த்தாச்சு,
கொஞ்சம் ம் ம்
எல்லாமே ஒரிஜினலாக இருக்குது. கருப்பட்டிலாம் பார்த்தீங்களா? ஏண்ணே கருப்பட்டிலாம் சூப்பராக இருக்காண்ணே. எவ்வளோண்ணே கருப்பட்டி? இது எப்படிங்க?
ம் ஆ ஆமாம் சார், ஒரிஜினல் கருப்பட்டி சார்.
இது லூஸில் எவ்வளவு?
அது பனங்கருப்பட்டி.
ஆ பார்த்தாலே சூப்பராக இருக்காண்ணே.
ம் வேறு பதனிலாம் வருது சார். காலையில் பதனி கிடைக்கும் இங்கே.
அப்படியா?
பதனி நாங்கள் வாங்கி கொடுப்போம்.
இதெல்லாம் என்னது? அது குதிரை லட்டா?
இது லட்டு சார், எல்லாமே சிறுதானிய லட்டு, கம்பு, கேழ்வரகு, திணை, இந்த லட்டு எல்லாமே இருக்குது.
ம் மாப்பிள்ள நாட்டு தக்காளியை பார்த்தீங்களா?
நாட்டு தக்காளி.
ஆ அந்த வேறு தக்காளிக்கு இதுக்கு எவ்வளோ வித்தியாசம் பாருங்க. ஆனால் கடுகு சித்தாலும் காரம் குறையாது. அந்த மாதிரி சின்ன தக்காளி தான் அவ்வளோ புளிப்பாக இருக்குமுங்க.
ஆமாம், பார்த்துருக்கீங்க தக்காளி சின்ன வயசில் பார்த்துருக்கேன்.
ஆ பாருங்கள் நாட்டு தக்காளியா? சீனியருங்க என்ன ஒரு சீனியருங்க. இது என்னண்ணே?
ஆ சார், இது தம்பட்டங்காய் சார். இது தம்பட்டங்காய்.
ஏய் வத்தலடா, தம்பட்டாங்க. இது எதுக்குண்ணே யூஸு?
இது சாம்பார் சாப்பிடுவாங்க சார்.
சாம்பாரில் போடுவீங்களா?
சாம்பார், ஆமாம் சார், சாம்பார் யூஸ் பண்ணுவாங்க.
சீனியர் அக்கா பார்த்தீங்களா?
சீனி அவரைக்காய், வத்தல், நாட்டு பழம்.
சூப்பர் சீனியர் அக்கா வத்தலை போட்டா. இதெல்லாம் சுத்தமாக நாட்டு பழம். ஏன்னா
இது வந்து படத்தி சார். இது வந்து நாகர்கோவிலில் அதிகமாக விளையிற பழம்.
நாகர்கோவில்
அது சிறுமலை பழம்.
நான் மைக் வச்சு பேசுகிறேன்.
ஆ சார், சிறுமலை பழம் சார் இது.
சிறுமலை பழமா? ஒரு பழம் எவ்வளோ வரும்?
ஆ ஒரு பழம் இது வந்து எடை கணக்கு சார். கிலோ 80 ரூபா ஒரு கிலோ.
அப்படியா?
80 ரூபா சார் இது. வேறு அது வந்து கோழிக்கோடு.
கரும்பு இருக்கு.
இது கோழி கூட பாரு ரஸ்தாளி.
இது கோழிக்கோடு ரஸ்தாளி. ஆமாம், ரஸ்தாளி இது கோழிக்கோடு.
ஓகே. இது ஓகேண்ணா, ஓகேண்ணா.
இது கற்பூரவள்ளி சார், கற்பூரவள்ளி. ம் ஆமாம் சார், எண்ணெயெல்லாம் செக்கில் நாங்களே ஆட்டுறது அது.
இந்த எண்ணெயெல்லாம் பயங்கரமான ரேட்டாக இருக்காண்ணே. நேனு தேங்காய் எண்ணெய் இது.
ஆமாம் சார், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எல்லாமே நாங்கள் செக்கில் ஆட்டுறது.
ஆ ஓகேண்ணா. இந்த கடை இப்போ எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு நீங்களே உங்கள் கடை எங்கே இருக்குன்னு சொல்லிடுங்க.
லொக்கேட்டு கடை சன் சன் ஆ சரி, சன் இயற்கை வேளாண் பண்ணை சார் கடை பேர்.
உங்கள் நேமு கடையை சொல்லிடுங்க. இங்கே வைங்க நேம, நல்லா பேசுங்க. ஓகே.
இது வந்து தல்லாகுளத்தில் விசாலம் காப்பி பார்க்கு பக்கத்தில் இருக்குது.
ஆ,
அம்மா மெஸ்ஸுக்கு ஆப்போசிட்டில் உள்ள கடை.
அம்மா மீஸ்க்கு ஆப்போசிட் விசாலம் காப்பி பார் பக்கத்தில்.
ஆப்போசிட்டில் உள்ள கடை விசாலம் பார்க்க தல்லாகுளத்தில் இருக்க.
விசாலம் காப்பி தல்லாகுளத்தில் விசாலம் காப்பி தெரியாத மதுரையில் மக்களே இருக்க மாட்டாங்க.
சரியா அது இருக்கா சார்? ஆமாம் சார், அது ம் ஃபேமஸான கடை சார்.
என்ன மாப்பிள்ள, அவ்வளோ பெரிய ஃபேமஸ் கிடையாது விசாலம் காப்பி பாரு.
அந்த அளவுக்கு எங்கள் கடை இங்கே தேங்காய் எண்ணெயில் வடை சுடுறதுனால எங்கள் கடை ஃபேமஸாக இருக்குது.
தெரியாதா? ஆமாம். ரெண்டாவது வடை வந்து தேங்காய் எண்ணெய் சுடுவாங்க மாப்பிள்ள.
வடை வந்து தேங்காய் எண்ணெயில் சுடுற வடை.
இப்போ ஒரு புடி பிடிக்கிறோம், அதையும் போய் விடக்கூடாது.
இது போக இயற்கையில் கஞ்சி, கருப்பு கவுனி கஞ்சி.
ஆ, அந்த சாப்பிட்டுருக்கோம்ல, சூப்பராக இருக்குண்ணே.
அதான் இந்த, ஆமாம் சார், அந்த கஞ்சி. ஆமாம் சார், இது வந்து உடம்புக்கு நல்லது. சுகர் இதுக்கெலாம் இது நல்லது இந்த கஞ்சி.
ம் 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 ஓகேண்ணே.
ஆமாம் சார்.
நம்ம கடைக்கு நம்ம நாட்டுக்கோழி முட்டையில் இருக்குண்ணே.
ம் ம் நாட்டுக்கோழி முட்டை இருக்குது சார்.
நம்ம நெய்யெல்லாம் சுத்தமாக இருக்குண்ணே.
அதாங்க நெய்லாம் இது நாங்களே இது
ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன். அதனால் நம்ம கடைக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறோம்.
பாரம்பரிய முறையில் காய்ச்சிறது நெய்லாம்.
ஆமாம், நீங்களும் மக்களுக்கு இந்த மாதிரி ஆர்கானிக் பொருளை கொடுத்து
ஆ சரிங்க சார். இந்த மோர் அதெல்லாம் காமிங்க சார். மோர், நெய், பால்.
மோரெல்லாம் பார்த்தாச்சு. ம் ம் எல்லாம் காத்தியாச்சு. அதனால நம்ம கடைக்கு கண்டிப்பாக தொடர்ந்து நம்ம சப்போர்ட் இருக்கோம்.
ஆ
நீங்களும் மக்களுக்கு இந்த மாதிரி ஆர்கானிக் பொருளை கொடுங்க.
சரிங்க சார். ஆமாம் சார், ஆர்கானிக் பொருளாக கொடுக்குறோம் சார்.
ஓகேங்களா?
சரிங்க சார், ரொம்ப நன்றி சார்.
சந்தோஷம், ஹேப்பினே. இந்த கவுனி கஞ்சி சூப்பராக இருக்கு. நம்மள ரொம்ப பெருமையாக இருக்குது.
ம் ம்
மாசு மாதிரி நீ சாப்பிட லேட் ஆயிடுச்சு. நம்ம லட்சுமி ஸ்டோர் ஓனர் வந்திருக்காரு, எங்கள் கடை ஓனர்.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார். ஆ ம் சரிங்க சார், ரொம்ப நன்றி சார்.
அதனால் கிளம்பிட்டோம்னே. ரொம்ப நன்றிண்ணே. உங்களை சந்திச்சதில் மிக்க மகிழ்ச்சி.
நன்றி சார். ம்.
ஓகே ஓகே, பாய் நண்பர்களே.